அமைதியின் பெருமை. ஒரு ஊரில் ஒரு தாத்தா இருந்தார். அவருக்கு நிறைய பேர குழந்தைகள் இருந்தாங்க. ஒவ்வொரு விடுமுறைக்கும் அந்த குழந்தைகள் எல்லாரும் அவரோட வீட்டுக்கு வந்துடுவாங்க. விடுமுறை முடிகிற வர தாத்தா வீட்டில் தான் தங்கி சந்தோஷமாக விளையாடி பொழுத கழிப்பாங்க எல்லாரும். அது மாதிரி ஒரு நாள் விடுமுறைக்கு குழந்தைகள் எல்லாம் தாத்தா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ தாத்தா சொன்னார், குழந்தைகளா, என்னோட கை கடிகாரத்தை காணோம், யாராவது தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னார். உடனே எல்லா குழந்தைகளும் அந்த கை கடிகாரத்தை தேட ஆரம்பித்தாங்க. எவ்வளவு தேடியும் அந்த கடிகாரத்தை கண்டே பிடிக்க முடியலை. அப்போது ஒரு புத்திசாலியான குழந்தை மட்டும் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சுது. அப்படி அமைதியாக இருந்த அந்த குழந்தை டக்குன்னு கட்டிலுக்கு அடியிலிருந்து அந்த கை கடிகாரத்தை எடுத்து கொடுத்துச்சு. இதை பார்த்த எல்லா குழந்தைகளும் எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த குழந்தை சொல்லிச்சான், உங்களுக்கு அமைதியோட வலிமை தெரியுமா? எப்ப எல்லாம் அமைதியாக இருக்கிறோமோ அப்போ நமக்கு கூர்ந்து நோக்கிற திறமையும் யோசிக்கிற வலிமையும் வரும் அப்படின்னு தாத்தா ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிச்சான். அதனால தான் நாம் அமைதியானதும் கை கடிகாரத்தோட சத்தம் என்னோட காதுக்கு கேட்டுச்சுன்னு சொல்லிச்சு.